எக்ஸசைஸ் ரெகுலராக செஞ்சுட்டு இருந்தோம்னா பெயின் வந்தால் கூட அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இத்தனை வருஷமா மெடிசன் எடுத்துட்டு இருந்தவங்க இப்போ மெடிசன் எடுக்கிறது கிடையாது. கம்ப்ளீட்டாகவே நார்மல் ஆயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு பெயின் சுத்தமாக கிடையாது. ஃபோர் டேஸில் அவங்க கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகி போயிட்டாங்க. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட் ஒரு டீச்சர். அவங்க கடந்த ரெண்டு வருஷமாவே அவங்களுக்கு சிவியராக பேக் பெயின், இடுப்புல இருந்து இடது கால் ஃபுல்லாகவே வந்து வலி பரவிட்டு இருந்திருக்கு. ரெண்டு கால்லையுமே வலி பரவி இருக்கு. காஃப் மசில்ல ஒரு பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு சிவியர் பெயின் எப்பயுமே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா தொடர்ந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. அவங்க பசங்கெல்லாம் டாக்டர்ஸ் தான், அவங்களே தான் அம்மாவை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருந்துமே வந்து மெடிசன் சாப்பிட்டா பெயின் இல்லாமல் இருக்காங்க. டெம்பரவரியாக தான் அவங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுத்துருக்கு. திருப்பி மறுநாள் மறுபடியும் வலி வரதான் செஞ்சிருக்கு. ஸோ அவங்க ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்துருக்காங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சர்ஜரி தான் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பசங்களே டாக்டர்ஸுங்கிறதுனால சர்ஜரி பண்ணுவோமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருக்காங்க. பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ண வேணான்ற ஒரு தீர்க்கமான முடிவில் இருந்திருக்காங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு மாதம் நம்ம ரெஸ்ட்ல இருக்கணும், நம்மளால குனிஞ்சு நிமிந்து பாடம் நடத்த முடியாது. ஸோ அதனாலேயே அவங்க கண்டிப்பாக எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், நான் ஆப்ரேஷன் இல்லாமே தான் சரியாகணுன்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அந்த டயத்தில் தான் அவங்க நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டே மட்டும் தான் அவங்களுக்கு பெயின் இருந்து, செகண்ட் டே பெயின் குறைய ஆரம்பிச்சிருது, தேர்ட் டே சுத்தமாக குறைஞ்சு, ஃபோர்த் டேலாம் பெயினே இல்லாமல் தான் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி, மேஜிக் மாதிரி அவங்களுக்கு பெயின் குறைஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டு அப்போ எனக்கும் அதே மாதிரி நாலு நாள் அஞ்சு நாள்ல பெயின் குறையுமான்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். ஸோ அது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். ஸோ இங்கே வர்ற பேஷண்ட் சில பேர் வந்து வரும்பொழுதே வந்து எனக்கு அஞ்சு நாள்ல சரியாயிடுமா பத்து நாள்ல சரியாயிடுமான்னு யோசிக்கிறாங்க, கேட்குறாங்க. அப்புறம் நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு கூட நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு பேஷண்ட் இருபத்தி நாலு நாள் ஆயிடுச்சு. அவர் நான் ஃபுல்லாக சரி பண்ணேன். ஏன்னா அவர் வந்து கம்ப்ளீட்டாக வளைஞ்சு நடந்து வந்தார், ரொம்ப சிவியராக இருந்தது. அவரை சரி பண்றதுக்கு இவ்வளவு நாள் ஆனது அவர் ஒருத்தருக்கு தான். பட் அம்மா மாதிரி ஒரு சில பேஷண்ட்டுக்கு ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே கூட சரியாகும். ஸோ இப்போ நம்ம இந்த பேஷண்டோட விஷயத்துக்கு வருவோம். இவங்களுக்கு L four L five L five S one ரெண்டுலையுமே வந்து டிஸ்க் பல்ஜ் ஹெவியாக இருந்தது. சிம்டம்ஸும் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. நர்வ் ரூட் கம்ப்ரெஷன் நல்லாவே இருந்தது. பட் இப்போ நம்ம நார்மலான பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் மூலமா எந்த மெடிசன்ஸ் இல்லாமல் அவங்க நல்லாவே சரியாயிட்டாங்க. தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி இந்த ப்ராப்ளம் வரவே வராது. ஓகே, நான் நல்லா எக்ஸசைஸ் பண்றேன், எனக்கு திருப்பியுமே வலி வரதான் செய்யுது அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எப்பயாவது வரலாம், வலி வரவே கூடாதுன்னு கிடையாது. எல்லாருக்கும் வரதான் செய்யும். எல்லாருக்கும் ஃபீவர் வர்ற மாதிரி, எல்லாருக்கும் எப்பயாவது தலைவலி வர்ற மாதிரி, இப்போ ஒரு குளிர்காலம் வருது, இல்லை நான் ஒரு நிறைய வேலை பார்த்துட்டேன், வெயிட் தூக்கிட்டேன், எனக்கு வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் நான் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தேன்னா எனக்கு பேக் பெயின் ரொம்ப சிவியராக வரும். அந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற அளவுக்கு எனக்கு பெயின் வரலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஆயில் அப்ளை பண்ணால் கூட, ஒரு பெயின் ஸ்ப்ரே அடிச்சா கூட மறுநாள் சரியாயிரும். எக்ஸசைஸ் ரெகுலராக செஞ்சுட்டு இருந்தோம்னா பெயின் வந்தால் கூட அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இத்தனை வருஷமா மெடிசன் எடுத்துட்டு இருந்தவங்க இப்போ மெடிசன் எடுக்கிறது கிடையாது. கம்ப்ளீட்டாகவே நார்மல் ஆயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு பெயின் சுத்தமாக கிடையாது. ஃபோர் டேஸ்ல அவங்க கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகி போயிட்டாங்க. ஸோ எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்கா, disc extrusion, protrusion, herniation, bulge என்னன்னாலும் சரி, உங்களோட ரிப்போர்ட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாருங்க. உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.
Sir, என்னோட பெயர் வந்து ஜெய பாலாஜி. எனக்கு வயசு ஐம்பது சார். நான் வந்து தென்காசி மாவட்டம் சுரண்டை. அங்கே நான் ஒரு டீச்சராக இருக்கேன் சார். எனக்கு நவம்பர் இருபத்தி ரெண்டில் இந்த மாதிரி திடீர்னு எனக்கு எந்த ஒரு முட்டு வலியோ எதுவுமே கிடையாது. திடீர்னு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு கால் வலி வந்தது சார். வந்து உடனே அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். மறுநாள் காலையில் எவ்வளோ ஊசி போட்டாலும் இது பண்ண முடியல. கால் இடது கால் நடக்க வரல. அடுத்து வீல் சேரில் தான் ஸ்கேன் பண்ண சொல்லி அப்படிலாம் கூப்பிட்டு போனாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து கம்ப்ரஷன் ஆகிருக்கு அப்படின்னு ஒன் வீக் எங்கள் லோக்கல் ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருந்து போட்டு சுகர் ஃபஸ்ட்டு கிடையாது, சுகர் வந்தது சார். சுகர் முந்நூற்றம்பது அப்படிலாம் வந்து இப்போ வரைக்கும் அந்த டிபி சைடுங்கிற டேப்லெட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன், அரை மாத்திரை. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதத்துக்கு எங்கள் லோக்கல்லேயே உள்ள அங்கே போயிருந்தோம் சார். டெய்லி ட்ராக்ஷன் ஐஎஃப்டி இது மட்டும் கொடுப்பாங்க. வீட்டுக்கு வந்து லைட்டாக நடந்தாலே மறுபடியும் கால் டைட் ஆகுற மாதிரி இருக்கும். அடுத்து எப்படியோ அப்படியே சரியாயிட்டு டேப்லெட்டில் ஆர்த்தோ நியூரோ எல்லாமே பார்த்தேன் சார். ஆர்த்தோ சார்லாம் நான் கொஞ்சம் லேட்டாக போனேன். ஏம்மா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்திருந்தா இது வந்து கண்டிப்பாக அந்த டைமில் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன். இப்போ லேட்னால இப்போ உங்களால் நடக்க முடியுதுல்ல, எவ்வளோ நடக்க முடியுதோ நடங்கம்மா. ஒரு நாளைக்கு ஆனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை, பிரச்சனை இருக்குது. ஒரு நாளைக்கு இதே மாதிரி வரும் ஒரு கண்டிஷன், அப்போ வாங்க ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஆனால் ஒரு கண்டிஷன்மா அந்த spine இல் வந்து இப்படி இருக்கிற இடத்துல இடையில ஒரு இது வச்சு வைப்போமா, இந்த அளவு கூட பின்னாடி நடக்கிறது நீங்கள் டக்குன்னு குனிகிறது எதுவுமே முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அது வரைக்கும் நான் இந்த மருந்து தான் இது பண்ணேன். அவங்க என்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணால் பின்னாடி நடக்க முடியாது, குனிய முடியாது, டக்குன்னு எதையும் டக்குன்னு செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ அப்பவுமே நான் இந்த இது வேண்டான்ட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட காட்டினது சார். இருபத்தி மூணு ந நவம்பர் அந்த மாதிரி போனேன். அவங்க அப்படி சொல்லி விட்டாங்க. அதுலேருந்து நான் ஆர்த்தோட போய் ஆப்ரேஷன் பண்ணுறதுல விருப்பப்படலை. விருப்பப்படாமல் ஏன் பாப்பா டாக்டர்னால அவள் வந்து டாக்டர்ஸ் கொடுத்த அந்த இதை வச்சு கரெக்டாக கொடுப்பேன். எனக்கு அதிகப்படியான இன்னைக்கு வீடு தொடச்சி அதிக வேலை அப்படின்னா அதுக்கு தகுந்த அந்த மாதிரி கொடுப்பா. நார்மலாக ஸ்கூல் போயிட்டு வந்து அந்த வழி தானா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர்லேருந்து இங்கே வர்ற முத நாள் வரைக்கும் நான் மாத்திரை தான் போட்டிருக்கேன் சார். அந்த போட்டால் தான் தூக்கம் அந்த வலி வந்து கேட்கும். ஆனால் இப்போ லாஸ்ட் டென் டேஸாக மாத்திரை போட்டாலும் காலைல எந்திரிக்கும்போது சொல்லுவேன், எந்திரிக்கும் போது ரிலாக்ஸாக இருக்குது வலி, எவ்வளோ வலியோடு படுப்பேன். பிள்ளைங்க எங்கள் வீட்டில் அவங்கெல்லாம் தேய்ச்சி விட, ஆனால் எந்திரிக்கும் போது ரிலாக்ஸ் ஆயிடுவேன். ஆனால் இப்போ லாஸ்ட் டென் டேஸாக எந்த ஒரு இதுவுமே இல்லை. மாத்திரை போட்டாலும் நைட்டு பிள்ளைங்களை எழுப்ப அப்படின்ட்டு முடியல, அம்மாவுக்கு முடியல பாப்பா அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஒரு பயம் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இருபத்தி ரெண்டில் கால் நடக்க முடியாமல் ஆனதுனால இப்போவும் இது சிவியரானா நடக்க முடியாமல் போயிருமோன்னு பயத்தில் பிள்ளைங்களை உடனே எழுப்பிடுவேன். இவங்களையும் சரி எழுப்பிடுவேன். அவங்க அப்படியே பார்ப்பாங்க, எப்படி தான் தூங்க வைப்பாங்களோ தூங்க வைப்பாங்க சார். ஆனால் மாத்திரைக்கு வந்து இந்த தடவை வந்து வலி வந்து அரெஸ்டே ஆகலை. அந்த அந்த போட்டேன் அப்படின்னா ஸ்கூல் போகிற டைம் தான் எழுந்துச்சு கிளம்பு ஜெயா அப்படின்றவாங்க. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தேன் சார். அந்த இப்போ லாஸ்ட்டாக முடியலைன்னா ஒரு நாள் வந்து நான் ஒரு இடம் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் ஜெயா அப்படின்ட்டு சின்ன பாப்பா இங்கே வீடியோஸாக இருக்கிறவ தான் உங்களுடைய வேறு வேறு வீடியோஸ்லாம் பார்த்து L four L five compression எல்லாமே பார்த்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி அவளே உங்ககிட்ட பேசிட்டு சொன்னாப்ல. அதை வச்சு வந்தோம் சார். வரும்போதுமே எங்கள் ஹெச்எம்கிட்ட நான் போகிறேன் டீச்சர், கடவுள் கிருபையாக ஃபஸ்ட்டு நாலு நாள் லீவுனாங்க, எக்ஸ்டெண்ட் ஆனது. அடுத்து வந்தேன், அவங்க சொல்லி விட்டாங்க, வருத்தப்படாதங்க ஜெயா டீச்சர், நீங்கள் போவீங்க அஞ்சு நாளே சரியாயிட்டுன்னு வந்துடுவீங்க அப்படின்னு தான் சொல்லவும் செஞ்சாங்க. ப்ரேயர் பண்ணி தான் அனுப்பி விட்டாங்க சார். அது மாதிரி வந்தேன் சார். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் நாள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஆயிட்டு சார். நேற்று வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னைக்கு அக்டோபர் ரெண்டு இன்னைக்கும் ஒரு தடவை இது பண்ணிக்கிடுவோமே அப்படின்ட்டு பண்ணேன் சார். இப்போ வந்து நல்ல ஒரு இதாக இருக்கேன். நான் என்ன இப்போ நான் டீச்சராக இருக்கேன், பிள்ளைங்களை படிக்க வச்சாலும் ஹோம்ஒர்க் தர்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். நான் அந்த அந்த எக்ஸசைஸை வந்து கண்டிப்பாக இனிமேல் பண்ணுவேன் சார். அடுத்தது மதுரை வரும்போதும் உங்ககிட்டயும் வந்து செக்கப் பண்ணிட்டு போவேன் சார். ரொம்ப நன்றி சார்.
இப்போ பெயின் இருக்கா இல்லையா? சுத்தமாக இல்லை.
இப்போதைக்கு இல்லை சார், சுத்தமாகவே இல்லை சார். எவ்வளவோ வலி இருந்தது சார். இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை வந்தேன் சார். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து டேப்லெட் போடலை, நல்லா ரிலீஃப் ஆகிட்டேன் சார். இப்பவும் அந்த இதோட தான் சார் போகிறேன், மாத்திரை போட மாட்டேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சார்.
நீங்கள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் ஆகிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளம் திருப்பி வரவே வராது.
ஆமாம் சார், அதான் சார். ரொம்ப நன்றி சார்.
ஓகேங்க.
உங்கள் அதாவது சன் மருத்துவமனையே நாங்கள் யூடியூப்பில் இது பண்ணி எங்கே போகிறதுன்னு தெரில சார். ஒன்று போய் ஆப்ரேஷன் பண்ணிடுமா அப்படின்னு அப்புறம் இன்னொருத்தங்க கிட்ட கேட்டேன், சொன்னாங்க நாங்கள் டாக்டர், அதையும் கேட்டேன் சார். அதுவும் three months full and full rest இருக்கணும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக என்னை வந்து கடவுள் வந்து கரெக்டான இடத்துக்கு கூப்பிட்டு வந்து இப்போ ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்லேயே நான் வந்து நல்ல ஒரு இதோட வீட்டுக்கு போகிறதுக்கு நீங்களும் கடவுள் வந்து ரொம்ப கிருபை செஞ்சுருக்காங்க சார். சன் மருத்துவமனை எல்லாருக்காகவும் ரொம்ப நன்றி சார் என் சார்பாக.